Hi
hi.
Hello hi. என்ன மழை தூருது வீடியோ எடுத்தோடனே?
அது அப்படிதான்.
இந்த பாருங்க, இப்போ நம்ம வந்து நம்ம இடத்த வந்து இப்போ உழுது போட்டிருக்கிறோம். ஏன்னா இப்போ வந்து எல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க, ஏன் இந்த இடத்த சும்மா போட்டு வச்சுருக்கீங்கன்ட்டு. சில வேலையினால தான் இதை வந்து இதில் கை வைக்க முடியாமல் இருந்துச்சு. இப்போ வந்து என்னென்னா இதில் வந்து காய்கறி போடலாம் அப்படின்ட்டு இந்த இடத்தையும் இங்கே பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி எல்லாம் வந்து காய்கறி போட போகிறோம். இப்போது
இன்னைக்கு காய்கறி போடலை. நம்ம வந்து ஃபஸ்ட்டு டிராக்டர் வச்சு உழுதாச்சு.
இன்றைக்கி வந்து இடத்த சுத்தம் பண்ண போகிறோம்.
அன்றைக்கி குப்பையெல்லாம் பொறுக்கிட்டோம்.
ம்
ஆனாலும் உழுததுக்கு அப்புறம் மண்ணுக்குள்ளேயே ஏற்கனவே குப்பையெல்லாம் இருந்திருக்கு. நிறைய உழுத உடனே மேலே நிறைய இந்த பிளாஸ்டிக் பாட்டிலு குப்பையெல்லாம் தெரியுது. எல்லாம் பொறுக்கி கொளுத்தி விட்டுட்டு இந்த குச்சி நிறைய தூசி ஓரமெல்லாம் இருக்குது. எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வரப்பு கட்டி அதுக்கப்புறம் தான் நம்ம விதை பண்டம்லாம் போடணும். இப்போ எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி கொளுத்தி விட போகிறோம்.
ம்
பரபரப்பாக இதான் வேலை. நாங்கள் இப்போ தூங்கி எழுந்திரிச்சு டீ குடிச்சிட்டோம். சிறப்பாக ரெண்டு பேரும் டீ குடிச்சிட்டு வீட்டு வேலை சும்மா பாத்திரம் கழுவி தண்ணி அந்த வேலையை மட்டும் முடிச்சுட்டு நான் டிஃபன்லாம் எதுவும் இது பண்ணலை, அப்படியே வந்துட்டோம். காலையிலேயே நம்ம இந்த வேலையை பார்த்துருவோம், அப்புறமா போய் செய்வோம். ஏன்னா கொஞ்சம் வெயில் வந்துட்டுனா அந்த வேலை செய்ய முடியாது. அதனால் செஞ்சுருவோன்ட்டு நாங்கள் இங்கே வந்துட்டோம். இப்போ வாங்க போயிட்டு எல்லாம் சுத்தம் பண்ணி கொளுத்தி விடுவோம்.
பாருங்க. நொச்சி
அது எங்கே முளைச்சிருக்கு? எங்கே
இதெல்லாம் முளைச்சிருக்கேதான்.
எங்கண்ணாமா?
இங்க வா, அப்படியே வா,
ஆமாம், இந்த இருக்கு. பரவாயில்ல, அது எது பண்ணாது.
பின்னாடி போய் பாரு.
இந்த இருக்கு. ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். இது வேலி ஒருத்தர் வந்தாங்க நல்லாயிருக்கும்.
அங்கே வைக்க கூடாது,
பாம்பு வச்சுட்டு வரோம். இது இந்த இடமே நம்ம இது பண்ணணும்மா.
அது சுத்தம் பண்ணி விட்றாங்க. கொஞ்சம் கொஞ்சமா.
சுத்தம் பண்ணி விட்டுறீங்களா? இந்த பாட்டிலு கிட்டிலு எல்லாம் பொறுக்குங்க. குச்சியெல்லாம் ஓரமாக எடுத்து போட்டு இந்த ஓரத்தையெல்லாம் கரெக்டாக வரப்பு மாதிரி போட்டால் தான் பார்க்க நல்லாயிருக்கும். ஆமாம்.
இதுதானே, இதெல்லாம் சுத்தம் பண்ணணும்ப்பா கொஞ்சம் கொஞ்சமா.
அதான் சுத்தம் பண்ணி ஃபஸ்ட்டு குப்பையை கொளுத்தி விட்ருவோம். அதுக்கப்புறம் அந்த குச்சி ஓலையெல்லாம் இது பண்ணிக்குவோம்.
இதை பார்க்க அழகா ஆக்கிடுவாங்க இந்த இடத்த.
முள்.
நீ என்ன வீடியோ எடுத்துக்கிட்டே இருப்பியா?
இல்லை இல்லை, இத்தனை நாள் நீங்கள் வீடியோ எடுத்தீங்கல்ல, இன்னைக்கு நான் வீடியோ எடுக்கிறேன். சரி மாமா, கமெண்ட்ஸ்ல எல்லாம் நான் வேலை செய்ய மாட்டேன், அப்படியே வீடியோவில் உட்காந்துருக்கேன்னு சொல்கிறாங்களே. டெய்லி வீட்டு வேலை யார் செய்கிறது? நம்ம வீட்டில் யார் வீட்டு வேலை செய்கிறது? வீடியோவுக்கு தேவையான அதெல்லாம் யார் ரெடி பண்ணுறது?
அது பூதம்.
அதுவும் நான் தானே. நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு உங்களுக்கு நான் உட்காந்து பொறுமையாக நான் செஞ்சு காமிப்பேன். அவளாக வேலை செய்ய மாட்டுது வேலை செய்ய மாட்டுதுன்னா வீட்டு வேலைக்கு ஆளாக வச்சுருக்குறோம் நாங்கள். என்னையே இப்படி சொன்னால் என்னை விட சோம்பேறித்தனமாக இருக்கிறவங்கள என்ன சொல்கிறது?
ஏய், எங்கே போகிற? இந்த பக்கம், இந்த பக்கம் பைய, இந்த பக்கம் பார்த்தா வை. காற்றுக்கு அந்த பக்கம் தள்ளிட்டு போவோம். சரி, எப்படி தான் குப்பையா இந்த பக்கம் வையாமல. ஆ இல்லை, நான் கொளுத்துறேன்.
யாராது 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 யாராது? ஆ யாரது? சாப்பாடு கேட்டால் அம்மா டுறான். ட்ருக்கா அப்போ ஓடியாந்துரு ஓடியாந்துரு, பார்த்து வந்துரு. வா வா வந்துரு, ஓடியாந்துரு ஓடியாந்துரு ஓடியாந்துரு. ஐயா கொளுத்தி விடட்டும் குப்பைய. சரி மணி, குப்பை போடக்கூடாது வயக்குள்ள, சரியா? ஆ குப்பை போட மாட்டீல என்ன? அது முள்ளெல்லாம் எடுத்து போட்டுருங்க.
எதையும் கொளுத்தி விட்றோம்.
ம் அது எரிஞ்சதில் வந்துடும் அப்படியே. பூ அது இழுக்க முடியாதாம்மா.
எவ்வளோ இதாக.
தூரம் இடம் பேப்பர் கிடக்கு. அது காற்றுல எப்படியும் பறந்துடுது. இந்த கிளாஸை நான் ஒரு இதில் பொறுக்கி வச்சுருந்தேன் அந்த பக்கெட்டில், அதை யாரோ கொட்டி விட்டாச்சு. பக்கெட்டில் உள்ளதை நீங்கள் தான் இன்றைக்கி இப்போ இது போர் போட வந்தப்போ அந்த பக்கெட் எடுக்கிறதுக்கு யாரோ கொட்டி விட்ருக்காங்க. அமுது ஹாய் சொல்லு. ஐயா குப்பை கொளுத்துறாரு, நாங்கள் வேடிக்கை பார்க்குறோம். ஆ சரி அமுது இங்கே பாரு, உங்கள் அம்மாட்ட போய் ஆத்தாவுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரியா? ஆ ட்ரு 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 ட்ருன்னா உங்கள் அம்மா ஊருக்கு போயிட்டாங்களாம்மா. இல்லைங்கிறான், சாப்பாடு நமக்கு தர மாட்டானா அமுது. வந்துடாதீங்க யாரும். ஆ அமுது ஆத்தாவுக்கு சாப்பாடு போய் வாங்கிட்டு வரியா சொல்லு. ம் இப்போ தூக்கம் வந்துட்டு தலைவருக்கு. வேலை பார்த்து அசதியில் தூக்கம் வந்துட்டு ஒருத்தனுக்கு பாருங்க. நீ ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. நீ அதில் தெரியுமா பாரு, ஹாய் சொல்லு. ஸ்ட்ராங்காக இறங்கிட்டாரு ஒருத்தர் வேலையில் பாருங்க. ஆமாம் தீவிர வேலையாக இருக்கு, பார்த்து வெட்டணும். பூச்சி எதுவும் இருக்கும். ஒரே இடத்துல போடுங்க, அப்போ தான் திரும்ப எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் சும்மா இது அரைச்சி விடாமல்.
ஏமாப்பா?
ஆ ஆ ஆ. சரிப்பா சரிப்பாப்பா. நீ அம்மாவை கூப்பிட்றேன்ட்டு நான் அமைதியாக இருக்கேன்.
இது என்ன இது? இது
அது செடி மாமா, பூச்செடி அறுத்து விட்றாதீங்க. இங்கே வரட்டும், நான் வரட்டும். செடி வேறு எங்கள் வீட்டில் இருக்குது, எங்களுக்கு தான் சொந்தம்னு பூச்செடியை பிடுங்கி போடுவார். அந்த அக்கா அப்பையிலன்னு சொல்லிட்டு தான் இருக்காடு, பந்தல் இந்த பக்கமாக போட்டு விடுவோம்னு. இந்த போது பாருங்க அந்த பூச்செடிக்குள்ளே வேறு. இதெல்லாம் இந்த மாடி வீட்டுக்கிட்டேலாம் இருந்தோம்னா மேலே ஏற்றி விட்றாங்களாமா. அது இந்த போது பாருங்க வேறு அம்மளி போய் அங்கே இருக்குது.
இதை வெட்டி விட்டுருவோமா?
இது வேணாம் வேணாம்.
வெட்டி விட்டோம்னா முளைச்சி வரும் கீழே இருந்து.
சரி வெட்டி விடுங்க, வெட்டி விடுங்க, வெட்டுங்க. ஆ வெரி குட். முள் முள் அது மேலே எடுத்து போட்டுருங்க அப்படியே. தூதுவளை மாமா. ஓ தோ அங்கன ஒரு தூதுவளை இருக்குது, அது ஒரு செடியை மட்டும் விட்டுருங்க.
அங்கிட்டு சில்வியாக்கா வீட்டுக்குள்ளே போட்டுருவோம். ரெண்டு
சரி வேலி மேலேயே வைங்க. ஆ தொட்டி கட்டி வந்துருக்குங்க போல பாப்பாலாம்.
இது என்னது? இது இல்லை
அது செடி இல்லை இல்லை, பார்த்துங்க பூச்செடியாக இருக்க போகுது.
ஆ
இல்லை இல்லை, ஆஹா
இல்லை இல்லை, இது என்ன செடி? இது அங்கே தான் போகுது.
வெட்டிட்டியா?
ஆ இல்லை,
இல்லை இல்லை, அது இல்லை, அது வந்து ஒரு இலை மாதிரி இருக்குது. அந்த அந்த வேறு ஏதோ அது எதுன்னே தெரியல, என்ன கொடின்னே தெரிலம்மா. அது நான் ஒழுங்காக வீடியோ எடுக்கிறேனானே தெரிலாமா, நான் பாட்டில் கிராக்கு பார்க்குறேம்மா. பார்த்ததுலாம் பூச்சியெல்லாம் இருக்கும், பார்த்து இது பண்ணணும்.
ம் சரி, நான் போய் ஏதாவது ஜூஸ் எதுவும் போட்டு வரவா?
முதல்ல தண்ணி கொண்டு வா, அப்புறம் ஜூஸ் கொண்டு வா.
ஓ, ஒரு தூதுவளையை விட்டுருங்க, அந்த லாஸ்ட்டில் இருக்குது அந்த தூதுவளையை விடுங்க, எனக்கு அப்பப்போ பறிக்கணும். சரி, பார்த்து பண்ணுவாம்மா. பூ அந்த முள் எதுவும் இருக்கும் இதில், பார்த்து பண்ணுங்க, நான் போய் எடுத்துகிட்டு வரேன். வேலை செஞ்சிகிட்ருக்காங்க, மழை தூறுது. காலையிலே இன்றைக்கி மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு, மழை காலம் மாதிரி. இந்த சைடு ஓரம் ஃபுல்லாக இப்போ சுத்தம் பண்ணிக்கிட்டு வந்திருக்குறாங்க எல்லாத்தையும். இப்போ அவங்க வெட்டி போட்டதெல்லாம் நான் போய் எல்லாம் பொறுக்கணும். எல்லாம் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் வந்து ஜூஸ் போடலான்னு போட்டால் மழை தூறிட்டுருக்கு. வாங்க ஜூஸ் போடுறத காமிக்கிற மாதிரிங்க. சாத்துக்குடி ஜூஸ் போட்டு புழிஞ்சிக்கிட்டு இருக்கிறேன், அதாவது வடிகட்டிக்கிட்டு இருக்கேன். சாத்துக்குடி ஜூஸ் அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு உரிச்சு அடிச்சிட்ருக்கேன். வடிகட்டி கொடுப்போம் அவங்களுக்கு கொண்டு போய் அப்படின்ட்டு.
ஒரு மாதிரியா இருக்குது.
பாருங்க, ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. சாத்துக்குடி ஜூஸ் ரெடி. ஆமாம், இந்தாங்க, குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இதெல்லாம் நிறைய குடிச்சாதான் நல்லா இருக்கும்.
2 கிளாஸ் இருக்குது வேறு, பெரிய கிளாஸ் அங்கே உள்ளே இருந்துட்டு அதனால் எடுக்கலை.
ம் அடிக்கட்டலையா?
வடிகட்டினே, வடிகட்டில
எதெல்லாம் அடிக்கட்டின? அப்படியே வருது. இதெல்லாம்
எப்படி இருக்குது? கசக்குதா?
நல்லா தான் இருக்குது. கசப்பாக இருந்தாலும் என்ன நல்லது தானே விட்டு.
ம் ம் குடிங்க, இன்னொரு கிளாஸ் தரேன். ஐஸ் போடலை, முக்கியமாக சர்க்கரை போடலை. வேலை செய்கிறீங்கல்ல, அதனால் தெம்பாக குடிச்சிட்டு வேலை செய்யுங்க. ஆமாம், அவ்வளோதான்.
இரு
நைட்டு சாலு
இரு,
அப்படியே ஒரு சைடு வேலை நடந்துகிட்ருக்கு. அப்படியே சாப்பாடும் வச்சு விட்ருவோன்ட்டு நான் வெளியிலேயே சாப்பாடு வச்சு விட்டுட்டேன்.
வெயில் காற்றடிக்க மாட்டேங்குது.
ஊமை வெயில் மாதிரி அடிக்குதுப்பா.
ம்
சரி ஆமாம், குழம்பு கீரை குழம்பு வச்சிடவா? கீரை குழம்பு வச்சு முட்டைக்கோஸ். ஆ
ம் ம் எல்லாம் இப்போ தான் சுத்தம் பண்ணிட்டு வர்றேன். இப்போ மழைக்கு இப்போ சுத்தம் பண்ணி விட்டால் தான், இல்லைன்னா மழைக்கு காடு மாதிரி மறுபடியும் ஆயிரும், சுத்தம் பண்ண முடியாது. அப்போது இதெல்லாம் இப்போ எடுக்கணும். சுத்தம் பண்ணி விட்டு இப்போ வந்து குட்ரேட்டு வர சொல்லியிருக்கோம். குட்ரேட்டு வர சொல்லி இதை வந்து அப்படியே ஃபஸ்ட்டு வந்து ஏற்கலப்பை வச்சு ஓட்டுனதை வந்து அப்படியே பேற்று பேற்று விட்டு போயிட்டாங்க. இப்போ குட்ரேட்டு வச்சு ஓட்டினா தான் அந்த பொறுக்கு மாதிரி நல்லா பொல பொலன்னு வரும் அந்த மண்ணெல்லாம். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு பாத்தியாக கட்டி அதில் நம்ம வந்து காய்கறி போட்டுக்கலாம் என்ன வேணாலும்.
அது உள்ள எல்லாத்தையும் இது பண்ணி பொறுக்கிடணும் அந்த குச்சியெல்லாம்.
அதுக்குள்ளே இப்போ எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி ஒன்று டிராக்டர் வந்துக்கிட்டு இருக்குது.
மாமா என்ன பண்ணுறீங்க? டிராக்டர்லாம் உழுதாச்சு, உழுதுட்டு பாத்தி கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ இது மாதிரி நம்ம பாத்தி கட்டி வரப்பு மாதிரி கட்டிட்டோம்னா இது மேலே வந்து விதை போட்டுக்கலாம். அப்படியே விதை பண்டம் போட்டுக்கலாம். தண்ணி எதுனாலும் இந்த இதுக்குள்ளே ஓடும். அதுக்காக இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வரப்பாக கொஞ்சம் கொஞ்சம் கேப்பு விட்டு கேப்பு விட்டு இது மாதிரி கட்டினோம்னா இதில் வந்துட்டு அப்படியே விதைய போட்டுக்கலாம். இந்த இதில் அப்படி போட்டுக்கிட்டே போய்க்கலாம். அதுக்காக தான் இப்போ வந்து மண் நல்லா பொல பொலன்னு வந்துருச்சு. அப்படியே வரப்பு கட்டுறோம். இப்போ நம்ம நேர் நேராக கட்டிட்டு போக வேண்டியதான். பிளாஸ்டிக்லாம் கிடந்தா அப்படியே எடுத்து போட்டுருங்க கையோட.
கரெக்டாக வருதா?
ம் நேராக தான் வருது. இதில் வந்துட்டு இந்த பாட்டில் இதெல்லாம் கிடக்கிறதுனால வயலில் பாட்டில்லாம் உடஞ்சி கிடக்கு. அதனால தான் செப்பல் போட்டுக்கிட்டே இது பண்ணுறாங்க. நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சுத்தம் பண்ண சுத்தம் பண்ண நமக்கு தெரியும். இப்போ ஃபுல்லாக உழுது இருக்கிறதுனால எதுவும் கடந்தால் தெரிய மாட்டேங்குது. அதனால தான் செப்பல் போட்டுக்கிட்டே இது பண்ண சொல்லியிருக்கேன்.
நேராக வருது தான். பாத்தி வெட்டிட்டு போகிறாங்க. நேராக போகுது, ஆனால் கரெக்டாக நேராக போயிட்டுருக்கு.
பாட்டு ஒன்று பாட சொல்லு சின்ன பிள்ளை.
பாட்டு பாடுறாங்க சின்ன பிள்ளை. சின்ன பிள்ளை, ஒரு பாட்டு பாடுறீங்களா?
ம். என்ன பாட்டு?
இந்தா அக்கா சொல்கிறத பாருங்க. ம்.
Amala, இவர் பாட்டு பாட ஆசையில பாத்தி கட்டுறாங்க.
ஓ. ம் ம்.
மாமா ஆசையில பாத்தி கட்டுறாங்க வர போட.
ம், ஆசையில் பாத்தி கட்டுறாங்க. வெற்றிகரமாக இறங்கியாச்சு வேலையில். ஓ, வரேன் வரேன்.